வயநாடு நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போனவர்களை தெர்மல் ஸ்கேனர் மூலம் தேடுதல் பணி நடைபெறுகிறது. வயநாடு நிலச்சரிவு பாதிப்புகளை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய விதிக்கப்பட்ட தடையை நீக்க முதலமைச்சர் பினராயி விஜயன் உத்தரவிட்டுள்ளார். நிலச்சரிவு குறித்து விஞ்ஞானிகள், நிபுணர்கள் நேரில் ஆய்வு செய்ய கேரள தலைமை செயலாளர் தடை விதித்திருந்தார். தடை விதித்த சில மணி நேரங்களிலேயே உத்தரவை ரத்து செய்ய கேரள முதலமைச்சர் உத்தரவிட்டார். வயநாட்டில் ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை முன்னூற்றி பதினாறாக உயர்ந்துள்ளது. முண்டக்கை, சூரல்மலை, மேம்பாடி ஆகிய இடங்களில் மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணி நான்காவது நாளாக நடைபெற்று வருகிறது. முண்டக்கையில் அமைந்த இருப்பு பாலம் வழியாக பல்வேறு உபகரணங்கள் கொண்டு சென்று மீட்புப் பணிகள் நடைபெறுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே கடம்பூர் கிராமத்தில் அமையும் புதிய தாவரவியல் பூங்கா மாதிரி புகைப்படம் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. லண்டனில் உள்ள கியூ கார்டன் நிறுவனத்தின் தொழில்நுட்ப பங்களிப்புடன் புதிதாக தாவரவியல் பூங்கா அமைக்கப்படுகிறது. புதுச்சேரி சட்டமன்ற பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது. முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். கடலூர் வேப்பூரில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு நடந்த ஆட்டுச்சந்தையில் ரூபாய் மூன்று கோடிக்கு ஆடுகள் விற்பனை. இதனால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். டெல்லியில் உயிரிழந்த ஐ ஏ எஸ் பயிற்சி மாணவர்களின் பெயரில் பொது நூலகங்கள் அமைக்க டெல்லி மேயர் ஷெல்லி ஓபராய் உத்தரவிட்டுள்ளார். டெல்லியில் இருபத்தி ஏழாம் தேதி கட்டட அடித்தளத்திலிருந்து நூலகத்தில் பலியான மூன்று மாணவர்களின் பெயரில் நூலகம் அமைய உள்ளது. கேதார்நாத் மேக வெடிப்பில் இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருநூறு பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர்.